ஜனவரி 22 இன்றைய புனிதர் புனித வின்சென்ட் பல்லோட்டி என்பவர். பக்தியான குடும்பத்தில் பிறந்த இவர் இறை நம்பிக்கையில் அனைவருக்கும் சான்று பகரும் கூடிய அளவில் தன்னை உருவாக்கி கொண்டார். மந்தமான கல்வியை மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொண்டு அனைவருக்கும் எடுத்துக்காட்டாக விளங்கினார். திரளான இளைஞர்களை நம்பிக்கையில் வளர்த்தெடுத்தார். கிறிஸ்துவின் அன்பு நம்மை ஆட்கொள்கிறது என்பது இவரது விருது வாக்காக அமைந்தது. மாணவ பருவத்தில் இருக்கும் போதே எதை செய்தாலும் சரியாக செய்ய வேண்டும் என்ற ஆர்வம் கொண்டிருந்தார். ஏழைகளுக்கு தானம் கொடுக்கும் போதும் அக்கறையோடும் அன்போடும் கொடுப்பார். இவரை இரண்டாம் பிலிப்பு நேரி என்றும் அழைத்தார்கள். இளையோரின் பாதுகாவலராகவும் இவரை கொண்டாடுகிறார்கள். வசதி படைத்தவர்களிடமிருந்து கையேந்தி பிச்சை எடுத்து ஏழைகளின் பசியை போக்கி வந்தார். ஏழைகளுக்காக உருவாக்கப்பட்ட பல்லோட்டி சபையை எங்கும் பரவ செய்து இறைவனின் சாட்சியமாக விளங்கினார்.